சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். விளக்கம்: நம்முடைய வாழ்வில் நடக்கும் எல்லா காரியங்களும் நம் ஆண்டவருக்கு தெரியும். ஆகையால் நாம் பயப்படாமல் கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையுடன் தைரியமாய் திடமனதோடு இருப்போமாக. நமக்கு ஒரு கர்த்தர் உண்டு. ஆமீன்.
Psalm chapter 31, verse 24. So be strong and courageous, all you who put your hope in the Lord. Amen.